Hello viewers, welcome to our channel. So இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்ககிட்ட ஒரு குட்டி கதை தான் சொல்ல போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒருத்தங்களுடைய வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டெலிஃபோன் பில் வந்து ரொம்ப அதிகமாக வருது. ஸோ உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவர் அவங்களுடைய ஒய்ஃபை கூப்பிட்டு சொல்கிறாரு, வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டெலிஃபோன் பில் இவ்வளோ அதிகமாக வந்திருக்கு. நான் வந்து ஆனால் ஒரு உறவினர்கள்கிட்ட பேசுறதுனாலும் சரி, இல்லை நண்பர்கள்கிட்ட பேசுறதுனாலும் சரி, நான் வந்து என்னுடைய ஆஃபீஸில் இருக்க டெலிஃபோனை தான் நான் பயன்படுத்துவேனே தவிர்த்து வீட்டில் இருக்க டெலிஃபோனை நான் பயன்படுத்தலை. அப்புறம் எப்படி வந்து டெலிஃபோன் பில் எவ்வளோ அதிகமாக வரும்? எனக்கு தெரிஞ்சு வந்து நீ தான் வந்து வீட்டில் இருக்க டெலிஃபோனை அதிகமாக வந்து பயன்படுத்தியிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஒய்ஃப் கிட்ட சொல்கிறாரு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃபும் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு, இல்லை இல்லை, நானும் வந்து டெலிஃபோனில் வந்து வீட்டில் இருக்க டெலிஃபோனில் பேசுறது இல்லை. நான் அப்படியே டெலிஃபோனில் பேசுறதுனால நான் ஆஃபீஸில் இருக்க டெலிஃபோனில் தான் நான் அதிகமாக பேசியிருக்கேனே தவிர்த்து வீட்டில் இருக்க டெலிஃபோனில் நான் பேசினதே இல்லை. எனக்கு தெரிஞ்சு வந்து பையன் தான் வந்து அதிகமாக வந்து டெலிஃபோன் பயன்படுத்தியிருப்பான், வீட்டில் இருக்க டெலிஃபோனில் அதிகமாக தான் பேசியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நபருடைய ஒய்ஃப் சொல்கிறாங்க. ஸோ உடனே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க பையனை கூப்பிடுறாங்க. ஸோ அவங்க பையனும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆமாம் நானும் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க டெலிஃபோன் அதிகமாக யூஸ் பண்ணுறதே இல்லை. நான் வந்து என்னுடைய கம்பெனியில் இருக்க டெலிஃபோன் தான் நான் வந்து பேசுறதுக்கு எல்லாத்துக்குமே பயன்படுத்துவேனே தவிர்த்து வீட்டில் இருக்க டெலிஃபோன் நான் பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பையனோட அப்பாவும் என்ன சொல்கிறா அப்படின்னா, நான் வந்து என்னோட வேலை செய்கிற இடத்துல இருக்கிற டெலிஃபோன் தான் நான் பயன்படுத்துவேன், வீட்டில் இருக்கிற டெலிஃபோன் பயன்படுத்த மாட்டேன்னு சொல்கிறாரு. அதே போல் இந்த பையனோட அம்மாவும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்க டெலிஃபோன் நான் பயன்படுத்த மாட்டேன், வேலை செய்கிற இடத்துல இருக்க டெலிஃபோன் தான் நான் பயன்படுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையனோட அம்மாவும் சொல்கிறாங்க. இந்த பையனும் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வீட்டில் இருக்க டெலிஃபோன் பயன்படுத்த மாட்டேன், நான் வந்து வேலை செய்கிற இடத்துல இருக்க டெலிஃபோன் தான் பயன்படுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையன் சொல்கிறாங்க. ஸோ அப்புறமா இந்த பையன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா கிட்ட, அம்மா எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வேலை செய்கிற பொண்ணு தான் வந்து அதிகமாக இந்த டெலிஃபோனை சுற்றி சுற்றி வருவாங்க. ஸோ அதனால் நம்ம வீட்டில் வேலை செய்கிற பொண்ணு தான் வந்து இந்த டெலிஃபோனில் அதிகமாக பேசியிருக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொன்ன உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து, அந்த பையனோட அப்பா வந்து பார்த்தீங்கன்னா உடனே கூப்பிடுறாரு அந்த வீட்டில் வேலை செய்கிற பொண்ணை. ஸோ அந்த பொண்ணை கூப்பிட்டு நீ தான் அதிகமாக டெலிஃபோனை பயன்படுத்தினியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஸோ அந்த வேலை செய்கிற பொண்ணுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நானும் வந்து நான் வேலை செய்கிற இடத்துல இருக்க டெலிஃபோனை தான் பயன்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலை செய்கிற பொண்ணு சொன்ன உடனே மொத்த குடும்பத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஷாக் ஆயிடுச்சு. ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த கதையும் முடிஞ்சிருச்சு. ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த குட்டி கதை முடியுது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் வேலை செய்கிற பொண்ணு வந்து சொன்னாங்க இல்லைங்களா, நானும் வந்து நான் வேலை செய்கிற இடத்துல இருக்க டெலிஃபோனை தான் நான் பயன்படுத்துவேன் அப்படின்னு சொன்ன உடனே வந்து பார்த்தீங்கன்னா மொத்த குடும்பமே வந்து பார்த்தீங்கன்னா ஷாக் ஆகிட்டாங்க. ஸோ அப்போ அப்படி ஷாக் ஆன பிறகு அந்த வேலை செய்கிற பொண்ணு வந்து உங்ககிட்ட என்ன சொல்லியிருப்பாங்கன்றது நீங்கள் நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே போல் இந்த கதைக்கு பொருத்தமான டைட்டில் என்னவா இருக்கலாம் அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ மீண்டும் ஒரு அடுத்த கதையில நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். So tata, stay tune.